மனித நேயத்திற்கும் மத நல்லிணக்கத்திற்கும் இந்தியாவிற்கே தமிழ்நாடு எடுத்துக்காட்டாகவும் வழிகாட்டியாகவும் விளங்குகின்றது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை வட இந்தியாவை சேர்ந்த ஒருவர் ஆச்சரியத்துடன் இந்தியில் எழுதி தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இது என்ன நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ள வட இந்தியாவில் உள்ளவர்களுக்கு தமிழ் மொழி தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் மொழி தெரியாதவர்களும் இந்த காணொலியை பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும் இது என்ன நிகழ்வு என்பதை. அதனால்தான் அவர் இந்தியில் வெளியிட்ட இந்த காணொலியை வட இந்தியர்கள் சுமார் 20,000 பேர் லைக் செய்துள்ளனர். சுமார் 7.5 லட்சம் பார்வைகளை இந்த காணொலி வட இந்தியாவில் பெற்றுள்ளது. இது நமக்கு எதை உணர்த்துகின்றது? இந்திய மக்கள் அனைவரும் மத பாகுபாடு இல்லாமல் அண்ணன் தம்பிகளாக வாழும் இந்தியாவைத்தான் விரும்புகின்றார்கள். அதற்கு தமிழ்நாடு ஒரு வழிகாட்டியாக திகழ்கின்றது என்பதை உணர்த்துகின்றது. தமிழ்நாட்டின் தனிச்சிறப்பு இது. வெறுப்பு பிரச்சாரங்களை முறியடித்து சத்தமே இல்லாமல் வட இந்தியாவில் சம்பவம் செய்து வருகின்றது தமிழ்நாடு. இந்தியா முழுவதும் மத நல்லிணக்கத்தை உருவாக்க தமிழ்நாட்டில் நடக்கும் சம்பவங்களே ஒரு உந்துதலாக அமைகின்றது. வெயிலில் செருப்பில்லாமல் செல்லும் இந்து பக்தர்களுக்கு பள்ளிவாசலில் இருந்து முஸ்லிம்கள் தண்ணீர் பாய்ச்சி அவர்களை குளிர்விக்கின்றனர். தமிழ்நாட்டில் நடந்த இந்த சம்பவம் குறித்து நாம் முன்னரே செய்தி வெளியிட்டிருந்தோம். அது இந்தியா முழுவதும் பரவி சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றது.